அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/9/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9லிருந்து 10 மணி வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகப்பெருமான் என்றால் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாழ்க்கையில் நிறைய குழப்பம் இருக்கா? அந்த குழப்பத்திலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிடுங்கள். நீங்கள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் சாதகமான விளைவுகளை காணலாம். பணியை பொறுத்தவரை இறுக்கமான அதிக பணிகள் உங்களுக்கு இருக்கலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிடுங்கள். நீங்கள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் இன்று சாதகமான விளைவுகளை காணலாம். பணியை பொறுத்தவரை இறுக்கமான அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சில ஆரோக்கிய பிரச்சனை காரணமாக இன்று உங்களுடைய பணிகளை விரைந்து முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவு நிலையில் குறிப்பாக உடன் பிறந்தோர் உடனான உறவில் சில இடையூறுகள் காணப்படும். உறவில் மகிழ்ச்சி நிலவ உங்களுடைய உரையாடல்களில் கவனம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பண வரவு குறைவாக இருக்கும். பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். எனவே அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அதனால் மனதில் மகிழ்ச்சி நிலவும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியை பொறுத்தவரை பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. உங்களது பணிகளை முடிக்க திருப்தியான நேரம் இன்று கையில் உள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பில் குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அதில் அதிக கவனம் வேண்டும். உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கும். என்றாலும் பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அமைதியாகவும் சௌகரியமாகவும் உணரலாம். நம்பிக்கை உணர்வுகள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை எளிதாக மேற்கொள்ளலாம். இதனால் நற்பெயர் சம்பாதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். இன்று காதல் விவகாரங்கள் சிறந்த பலனை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அதிகமான கவனம் வேண்டும். அதனை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு கொள்கையோடு செயல்படுவது உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மாற்றங்களுக்கான சாத்தியம் உள்ளது. நீங்கள் பயணம் மேற்கொள்வீர்கள். இதனால் பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் இணக்கம் குறைந்து காணப்படலாம். கருத்து வேறுபாடு காரணமாக பெரியவர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். இன்று தான தர்மங்கள் செய்வதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பணிகள் அமைதியின்மையையும் தலைவலியையும் ஏற்படுத்தலாம். தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சிறப்பானதாக காணப்படாது. மேல் அதிகாரிகளுடன் சில மோதல் காணப்படலாம். பணியில் அதிக கவனக்குறைவு காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. துணையுடன் சகஜமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. நீங்கள் அதிகமாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களுடைய செயல்களில் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் நீங்கள் சில சவால்களான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் இதில் மூழ்கி இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் சிறப்பானதாக அமைய குடும்பத்தில் நல்லிணக்கம் இருக்க வேண்டியது அவசியம். உறவில் மகிழ்ச்சி நிலவ சில விஷயங்களில் அனுசரித்து நடந்து கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் பண பரிவர்த்தனைகளை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது ஓய்வெடுப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்கலாம். இன்று ஆரோக்கியமாக இருக்க இது மிகவும் அவசியம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனுசரணையான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உறவினர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் நல்லுறவு காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று சிறப்பானதாக இருக்கும். பல வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். சக பணியாளர்கள் உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பெரியவர்களுடனான உறவு சிறப்பானதாக இருக்கும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு வழிகாட்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் காணப்படுகிறது. அதிக பணம் சம்பாதிக்கும் அதிர்ஷ்டம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். துணையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக செயல்களை தொடங்க உகந்த நாள். இன்று நீங்கள் நன்மையான பலன்கள் காண புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை திறமைகளை சிறப்பாக பயன்படுத்தி உங்களுக்கு பணியில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பெரியவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். அவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உறவை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில தடைகளை சந்தித்த பின் நிதி நிலைமையின் முன்னேற்றம் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிய அளவில் கடன் வாங்க முயற்சி செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காண்பதற்கு உகந்த நாள். இன்று ஆற்றலை முழுவதுமாக பயன்படுத்துங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் நல்லுறவு பராமரிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் பதட்டமாக காணப்படுவீர்கள். நேரத்தை நிர்வகிப்பதன் மூலமாக எல்லா பணிகளையும் குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் சுமூகமான சூழ்நிலை காணப்படாது. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மற்றும் பங்கு வர்த்தகம் மூலமாக இன்று பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க பதட்டப்படாமல் இருக்க வேண்டும். ஆன்மீக சொற்பொழிவுகள் போன்றவற்றை கேட்பதன் மூலமாக மனதில் அமைதி கிடைக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தினால் அதிகமாக சம்பாதிக்கலாம். சுய முன்னேற்றத்திற்காக முயற்சி மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் ஜொலிப்பீர்கள். லாபகரமான பலன்கள் கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. உங்களிடம் திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் திருப்தி காணப்படுகிறது. நீங்கள் மகிழ்ந்து மற்றவர்களையும் உற்சாகப்படுத்துவீர்கள். இனிமையான போக்கின் காரணமாக அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படும். நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க உகந்த நேரம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தேவையற்ற கவலைகளில் இருந்து விலகி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குடும்பத்தினருடைய நலன் குறித்த எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். இதற்காக உங்களுடைய நேரத்தின் ஒரு பகுதியை இதற்கு ஒதுக்குவீர்கள். பணியை பொறுத்தவரை பதட்டம் நிறைந்து காணப்படலாம். இதனால் கவனமின்மை காணப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மற்றவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய அணுகுமுறை மூலமாக உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக சிந்தனை உங்களுக்கு குழப்பத்தையே ஏற்படுத்தலாம். இந்த போக்கை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டம் காணப்படலாம். பொறுமையும் நேர்மையும் வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். பொறுமையாக இருந்து அமைதியாக கையாள்வது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை பராமரிப்பது கடினமாக உணர்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியமாக காணப்படலாம். கண்களை பரிசோதித்துக் கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.